Hi,
Welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம ஒரு சூப்பரான பிளாக் பார்க்க போகிறோம், சண்டே பிளாக். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இருங்க இருங்க இருங்க,
அப்படியே ரெட் ஹார்ட் கொடுத்துடுங்க.
இருங்க ஒரு நிமிஷம். எப்பவுமே செய்யறதுக்கு தானக்கா செய்கிறீங்கன்னு நினச்சிக்காதீங்க. நான் சொன்னேன் களி, அப்புறமா ஃபிஷ் குழம்பு, சிக்கன் மட்டன் எல்லாம் செய்ய சொன்னேன். அதனால தான் எங்கள் அம்மா செய்கிறாங்க. ஓகே,
ஐயே, ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து சமைக்கிறதுக்கு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம இன்னைக்கு களியும் மண் சட்டி மீன் குழம்பும் வந்து சமைக்க போகிறோம். மண் சட்டியில் மீன் சமைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முன்னாடி காலத்தெல்லாம் வந்து மண் சட்டிலாம் நமக்கு மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க. அது உண்மையிலேயே சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நாம் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் மண் சட்டி மீன் குழம்பு. ஃபஸ்ட்டு நான் வந்து களி செய்கிறதுக்காக ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். களி சமைக்கிற குண்டான் பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். சூடாக ஏறிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ அரிசி ஊற வச்சுருக்கேன். நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம். அதனால் ஒரு ஹாஃப் கேஜ் அரிசி இருந்தால் போதும் களிக்கு அப்படின்னு அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கு தேவையான எல்லா பொருளும் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து புளி, மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியனு, டொமேட்டோ, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீனும் வந்து கழுவி வச்சுருக்கேன். ஓகே, மீன் வந்து நல்லா கழுவி உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஓகேங்களா? நல்லா இந்த மாதிரி பீஸா வந்து கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். இது அப்படியே ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் உப்பு போட்டு ஊறினதுக்கப்புறம் கழுவிக்கலாம். அதுக்குள்ளே இப்போ நம்ம வந்து குழம்ப வந்து தாளிச்சிக்கலாம். ஓகேங்களா? அரிசி உலையில போடலாம். தண்ணி வந்து சூடு ஏறிடுச்சு. முன்னாடியே நான் வந்து அரிசியை வந்து ஒரு 2 டைம் வந்து கழுவி வச்சுருக்கேன். ஓகே, அதனால் அப்படியே தண்ணி இருத்துட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. அரிசி போட்டாச்சு அப்படின்னா ஒரு பக்கம் களி வந்துக்கிட்டே இருக்கும், ரைஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம களியை மாவு போட்டு களி பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து மண் சட்டியில் நாம் மீன் குழம்பு சமைக்க போகிறோம். ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து மண் சட்டி மீன் குழம்பு சாப்பிட்டது. இன்னைக்கு வந்து சமைச்சு பார்க்கலாம் மண் சட்டி மீன் குழம்பு அப்படின்னு ட்ரை பண்ண போகிறோம். ஓகேவா?
நான் முன்னாடியே வந்து நம்ம வீட்டில் மண் சட்டியை வாங்கியிருந்தேன். பட் அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே கிடக்கு. இப்போ தான் நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி இந்த மண் சட்டியில தான் நாம் வந்து மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு அதெல்லாம் வந்து இதில் தான் வைப்போம். இப்போ அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே கிடக்கு. இதில் நாம் இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஒரு 2 டைம்ஸ் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம் இதை. இப்போ நம்மளோட மண் சட்டியை வந்து நல்லா கழுவியாச்சு. இப்போ குழம்பு தாளிக்கிற வேலையை பார்க்கலாம். மண் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். தேவையான பொருள் எல்லாமே எடுத்துக்கலாம். மசாலா டப்பா, கல்லுப்பு, மிளகாத்தூள் இதெல்லாமே வந்து எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஓகே, எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுக்கலாம். மண் சட்டி அப்படிங்கிறதுனால இது சூடேறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா அடுப்பு பத்தவே இல்லை. அப்படியே சூடேறட்டும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம மண் சட்டியில் சமைச்சது இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு தெரியல. மண் சட்டியில் சமைச்சாலே உண்மையிலேயே எந்த விதமான ஃபுட்டாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துடலாம் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. ஓகேவா? ஓகே, தேவையான எல்லா பொருளையுமே வந்து எடுத்து பக்கத்தில் வச்சாச்சு. இப்போ வந்து ஆயில் போட்டுக்கலாம். நான் வந்து நேற்று ஃபிஷ் ஃப்ரை பண்ணேன். அந்த ஆயிலையே வந்து இப்போ மீன் குழம்புக்கு சேர்க்க போகிறேன். ஓகேங்களா? நேற்று வந்து மீன் பொரிச்சோம். அந்த ஆயில் வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்க போகிறோம் மீன் குழம்புக்கு. உண்மையிலேயே ஆயில் பொரிச்ச எண்ணெயில் வந்து மீன் குழம்பு இல்லை நான்வெஜ் ஏதாவது சமைச்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா அந்த மீனில் இருக்கிற ஆயிலெலாம் வந்து இந்த ஆயில் வந்து இழுத்து வச்சுருக்கோம். அதனால இதில் வந்து சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். ஓகே, இப்போ நம்மளோட சட்டி வந்து சூடு ஏறிடுச்சு. அதிகமாக சூடு ஏறினா வெடிச்சிரும். ஓகே, ரைஸு பொங்கிடுச்சு. ஓகேவா? இப்போ எண்ணெயை சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்க போது பாருங்க. ஏன் அப்படின்னா மீன் வறுத்த ஆயிலில் நம்ம வந்து மீன் குழம்பு சமைக்க போகிறோம். எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோஸ்லேயே எதுலேயோ பார்த்தேங்க, இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க வந்து அடுப்பில் மண் சட்டி வச்சு சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது டொமால வெடிஞ்சிரும். ஸோ அதை பார்த்ததுலேருந்து மண் சட்டியில் சமைக்கிற விஷயத்தையே மறந்துட்டேன், ரொம்ப பயந்துட்டேன். அதனால தான் மண் சட்டி பக்கத்துலேயே போகிறது கிடையாது. ஓகே, இப்போ வந்து எண்ணெயை சேர்த்தாச்சு. நல்லா சூடேறட்டும். மண் சட்டி கொஞ்சம் சூடு ஏறத்துக்கு டைம் எடுத்துக்கும். ஓகேங்களா? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ஆயில் வந்து சூடு ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். கடுகு போடலாம். சூடு கம்மியாக தான் இருக்குது, இன்னும் ஏறலை, சூடு கம்மியாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் டைம் பிடிக்கும். கடுகு வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம், அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனியன் சேர்த்துக்கலாம். ஓகே, வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வரும் மீன் குழம்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். முன்னாடிலாம் வந்து என்னதான் சமைச்சாலும் எந்த விதமான குழம்பு, கறி, மீன், முட்டை எந்த சமையலாக இருந்தாலும் மண்பானையில் சமைச்சு சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. இப்போல்லாம் வந்து மண்பானை அப்படிங்கிற விஷயத்த நாம் நிறைய பேர் வந்து மறந்துட்டோம். இப்போவும் ஒரு சில இடங்கள்லாம் வந்து மண்பானையில் சமைச்சு சாப்பிட்றாங்க. ஆனால் நிறைய வந்து அதை மிஸ் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே வந்து மண்பானையில் சமைச்சு கொடுக்குறாங்க. ஹோட்டலில் ஒரு சில ஹோட்டல்லாம் வந்து மண்பானையில் சமைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துக்கு தேடி போய் சாப்பிடுவோம். ஏன்னா அதோட டேஸ்ட் வந்து வேற மாதிரி இருக்கும், அதுக்காகத்தான். ஓகே, இப்போ நாமளையே வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது. இப்போ வந்து பூண்டு போட்டுக்கிறேன், பூண்டு. ஓகே, ரைஸ் வந்து ஒரு பக்கமாக வெந்துக்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பாதி வந்து வெந்திருக்கு. நல்லா குழஞ்சு வெந்தது அப்படின்னா தான் களி சமைச்சோம்னா நல்லா இருக்கும். அரிசி அரிசியாக இருந்தால் பிடிக்காது. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம மாவு போட்டுக்கலாம். இப்போ ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. டொமேட்டோ சேர்த்துக்கலாம்.
கூடவே வந்து கருவேப்பிலை. ஓகே, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஓகே, உண்மையிலேயே அந்த பொங்கல் டைம்லாம் சமைக்கும்போது ஒரு மாதிரி வீடே கமகமன்னு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்ல, அந்த மாதிரி நல்ல ஒரு வித்தியாசமான ஸ்மெல்லாக இருக்குது மண் சட்டியில் சமைக்கிறது. இப்போ வந்து நாம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
என்ன மம்மி சமைக்கிறீங்களா?
ஆமாங்க மேடம், சமைக்கிறேன். ஹோம்ஒர்க்லாம் முடிஞ்சிச்சா?
வாசனை அப்படியே வருது வருது.
வாசனை வருது.
இன்னும் எழுதலை, ஆனால் வருது. நான் ரூம் போய் படிச்சுக்கவா?
என்ன ஹோம்ஒர்க் என்னது புரியல எனக்கு.
ரூமுக்கு போய் படிச்சுக்கவா?
ஆ, படிச்சுக்கோங்க படிச்சுக்கோங்க போங்க.
சரி, எதுக்குன்னா அப்படியே கமகமான்னு வாசம் வருது, அதனால சாப்பிடும் போல இருக்கு.
ஆ,
அதனால ரூமுக்கு போனால் வாசனை வராதுல்ல, அதனால
ஓஹோஹோ, அப்ப நீங்க எழுதுறதை நிறுத்திட்டு வந்திருக்கீங்க சமையல் வாசனை வந்த உடனே சாப்பிட்றதுக்கு. சோறு தான் முக்கியம், படிப்புலாம் அப்புறம் தான், அப்படிதானே? சரி சரி. ம்
போய் எழுதிக்கிறேன்.
ம் எழுதுங்க போங்க. சமைச்சு முடிச்சுட்டு நானே கூப்பிடுவேன்.
ஓகே ஓகே, வரேன் வரேன்.
ம், வாங்க வாங்க. அப்படின்னா எழுதுறது கூட இந்த சமையல் வாசனை டிஸ்டர்ப் பண்ணுதாமா, அதனால நான் டோர் சாத்திட்டு படிக்கிறேன்னு சொல்றாங்க மேடம். படிங்க படிங்க.
படிக்கிறேன்.
ம், அப்படியே ஒரு பிளேட் போட்டுருவோம். கொஞ்ச நேரம் வந்து அந்த சூட்லேயே வந்து வேகட்டும். களி வந்து கிட்டத்தட்ட வந்துருச்சு. மாவு போட்டு களி உருண்டையை கிண்டிட்டோம் அப்படின்னா களியோட வேலை முடிஞ்சிரும். குட்டீஸ்க்கு வந்து எக்கச்சக்கமான ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேடம் வந்து பெரியவங்க 6th class படிக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு மூச்சு விடாத அளவுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. விளையாடணும் இந்த மாதிரி டைமே கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லாக எழுதினாலுமே கூட முடியாத அளவுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. அடுத்தது சின்ன மேடம் ஏதோ டிராயிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமையல் வாசனை டிஸ்டர்ப் பண்ணுதாமா அவங்கள. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சமையல் வாசனை டிஸ்டர்ப் பண்ணுமா, மற்ற நாள்லாம் பண்ணாதான் என்ன? ஆ, ஞாயிற்றுக்கிழமை சமையல் ஸ்டார்ட் பண்ணாலே போதும் கிச்சனுக்கு வந்துருவாங்க. ஓகே, வாவ், எனக்கே அந்த ஸ்மெல்லு பிடிச்சிருக்கு. உண்மையிலேயே சூப்பராக இருக்கு ஸ்மெல்லு. நல்லா வதங்கட்டும். நல்லா குழஞ்சு வேகணும். தக்காளி வெங்காயம் இது எல்லாமே வந்து நல்லா குழஞ்சு வெந்தாதான் மீன் குழம்பு வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும்.
வந்து தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து மாவை வந்து சலிச்சுக்குவோம். சரியா? ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாங்கினது, பூச்சி ஏதாவது இருக்கும். அதனால் முன்னாடியே வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? பாப்பாங்க சாப்பிட போகிறாங்க இல்லையா, அதனால் சலிச்சுக்கலாம். களி வந்து நல்லா வெந்துருச்சுங்க. அதனால் லைட்டாக ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். மாவு போட்டு வந்து சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். பெருசாக ஒன்றும் இல்லை, லைட்டாக உருண்டை உருண்டையாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ வந்து மாவு சலிச்சாச்சு, சேர்த்துக்கலாமா? அப்படியே வந்து மொத்தமாக கொட்டிடாமல் இந்த மாதிரி பரவலாக போட்டால் தான் வந்து களி கிண்டும் போது நல்லா உருண்டை உருண்டையாக வராதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நானும் அதையே அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். களி செய்யும் போது அது உருண்டை உருண்டையாக வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ வந்து மாவு சேர்த்தாச்சு. அதை அப்படியே பரப்பி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா பரப்பி விட்டுக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி பரப்பிட்டு ஒரு மூடியை போட்டு அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கலாம். வந்து அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சூட்லேயே வந்து மாவு வந்து வெந்துடும். ஓகே, இந்த பக்கம் வந்து நம்மளோட மீன் குழம்புக்கு தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. சூப்பராக வதங்கிடுச்சு. நல்லா குழைய வதங்கிடுச்சு. இது இன்னும் கொஞ்ச நேரம் கூட வதங்கினா நல்லா இருக்கும். நான் க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன் வாங்க. பார்த்தீங்களா? ஸோ கலர்ஃபுல் இல்லையா? நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்ல ஸ்மெல் வருது, சூப்பராக வருது. ஆயில் பாருங்க அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து ஆயில் வந்து பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுக்கலாம். சூப்பராக வதங்கியிருக்கு. ஓகே இல்லையா? பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். மண் சட்டி மீன் குழம்பு. ஓகே, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பொங்கல் டைம்லாம் வந்து பொங்கல் வைக்கிறோம், காணும் பொங்கல் வைக்கிறோம், இல்லை பொங்கல் ஏதாவது செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து பானையில் வச்சு தான் பொங்கலை வந்து கொண்டாடுவாங்க. இப்போ வந்து அது ட்ரெண்டிங்காக மாறி எல்லாரும் சில்வர் பானையில் இல்லை பித்தளை பானையில் வச்சு பொங்கல் வச்சு கொண்டாடுறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பெரிய பானையாக அது அலங்காரம்லாம் பண்ணி அதில் தான் வச்சு பொங்கல் வந்து கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு சாமிக்கு படைக்கிற எல்லா விதமான பலகாரங்கள், அதுக்கப்புறம் சாப்பாடு எல்லாமே, சாப்பாடு, சாம்பார், பொரியல், கூட்டு, துவையல் என்னெல்லாம் சமைக்கிறோமோ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சட்டி வாங்கி அதில் தான் சமைப்பாங்க. இப்போ அது எல்லாமே அப்படியே ட்ரெண்டிங்காக மாறி போச்சு. ஒரு சில கிராமங்கள்லாம் வந்து இன்னமும் கூட பானை வாங்கி தான் அதில் சமைச்சு தான் வந்து சாமிக்கு படையல் போடுறாங்க. அதில் எங்கள் கிராமமும் ஒன்று. ஓகேவா? எங்கள் கிராமத்துலேயும் கூட இப்போவும் மண் சட்டி வாங்கி அதில் சமைச்சு தான் சாமிக்கு வந்து படையல் போடுறாங்க. கண்டிப்பாக ஒரு டைம் வந்து பொங்கலுக்கு எங்கள் ஊருக்கு போயிட்டு அங்கே பொங்கல் வந்து எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு vlog எடுத்து போடுறேன் பாருங்கள். களி வந்து வெந்துருச்சு. இதை நல்லா வந்து கிண்டிக்கலாம். கைவிடாமல் கிண்டணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். அதனால் கைவிடாமல் கிண்டிக்கலாம். அப்படியே வந்து நல்லா வேகட்டும். சூட்லேயே, மிதமான சூட்லேயே வந்து நல்லா நம்மளோட களி வந்து வேகணும். சரிங்களா? அப்படியே வந்து நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் மீன் குழம்பு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புன்றதுனால கொஞ்சம் காரசாரமாக மிளகாத்தூள் இருந்தால் நல்லாயிருக்கும். களிக்கும் கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூளோட அந்த பச்சை வாசனைலாம் வந்து போகிற வரைக்கும் அது அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளியை கரைச்சிக்கலாம். நான் ஆல்ரெடி புளியை வந்து ஒரு தடவை தண்ணி ஊற்றி லைட்டாக அலசிட்டு அப்புறம் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா அதில் நிறைய தூசு மண்ணெல்லாம் இருக்கும், அதனால். ஓகேவா? நல்ல சூப்பர், அப்படியே வீடே மணக்கிற அளவுக்கு ஸ்மெல் வருது. அந்த சட்டியில் சமைக்கும்போது ஒரு ஸ்மெல் வரும்ல, அது உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இந்த செங்கல் சூளை அதெல்லாம் வந்து பற்ற வைக்கும் போது அதுலேருந்து வர்ற ஸ்மெல் ஒரு சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இந்த செங்கல் சூளைலாம் எரியும் போது அதுலேருந்து ஒரு மாதிரி மணமான ஸ்மெல் வரும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த ஸ்மெல் ஃபீல் ஆகுது இப்போ சட்டியில் சமைக்கும் போது. ஓகே, புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். மாங்காய் போட போகிறோம். ஒரு 2 பீஸ் வந்து மாங்காய் போட்ட மீன் குழம்பு. மீனோட மாங்காய் யாரெல்லாம் போட்டு சமைப்பீங்க மீன் குழம்புல, யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மாங்காய் வந்து இதுக்கப்புறம் தான் கட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? மீன் கொதிக்கும் போது, கொதிச்சு இறக்கும் போது டைமில் வந்து மாங்காய் போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ யாருக்கெல்லாம் வந்து மீனில் மாங்காய் போட்டு சமைக்கிறது பிடிக்கும் மீன் குழம்புல அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிக்கும். ஓகேவா? நம்மளோட புளியை வந்து கரைச்சாச்சு.
அடுத்தது களியை இன்னொரு தடவை நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். அப்புறம் நம்மளோட மீன் குழம்பு. சூப்பருங்கான ஸ்மெல்லுங்க. ஆஹா, இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். நிஜமாவே சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சொல்றேன், இன்னைக்கு மாங்காய் போட்ட மீன் குழம்பு வேற லெவல் டேஸ்டா இருக்க போகுது. ஓகேவா? ஓகே, புளி சேர்த்தாச்சு. இதோட மீனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு. நல்லா திக்கா இருந்தாதான் வந்து மீன் குழம்பு சூப்பரா இருக்கும். நம்ம புளி தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த புளி தண்ணி போக இன்னும் கொஞ்சமா ஒரு ஹாஃப் கிளாஸ் மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணலாம். நல்லா சுருக்குன்னு ஏறுது காரம் உப்பு. ஓகே, குழம்பு அப்படியே கொதிக்கட்டும். களி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ மீன் குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள நம்ம வந்து களியை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். ஓகே, மா பண்டு வச்சு చూడండి. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் உருண்டையாக களி வந்து உருட்டியாச்சு. அப்படியே ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா நல்லா கொதிக்க கொதிக்க வந்து சாப்பிடலாம். சரியா? களியெல்லாம் இதுக்கு முன்னாடி உருண்டை பிடிக்கவே வராது. எப்படி உருண்டை உருட்டுறது, களியை வந்து எப்படி பால் மாதிரி பண்ணுறதுன்னு சுத்தமாக தெரியாது. இப்போ வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. அதனால் பயமே இல்லாமல் களி நல்லா உருண்டையாக வருது. இந்த மாதிரி ஒரு ரவுண்டான பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு நம்ம களி அப்படி உருட்டினோம் அப்படின்னா நல்லா ரவுண்டாக பால் மாதிரி வந்துடும்.
அம்மாலாம் வந்து மத்து மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, அதில் வந்து களி வந்து கையாலேயே உருண்டை பண்ணுவாங்க. பட் நமக்கு அது வராது, அதனால இப்படி பண்ணுறேன். ஓகே, சூப்பராக வந்துருங்க, ரவுண்டாக பால் மாதிரி. ஓகே, நம்மளோட ராகி பால் இங்கிலீஷில் சொல்லுவாங்க இல்லையா, களி ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே ஹாட் பாக்ஸில் போட்டு ஒரு மூடியை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்மளை கொதிக்க கொதிக்க எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நான் மொத்தமாக வந்து உருண்டை பண்ணிட்டு பார்க்குறேன். இப்போ வந்து நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. களி வந்து உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் வந்து ஒரு 2 பத்தை வந்து கட் பண்ணி நாம் சேர்த்துக்கலாம் குழம்புல. நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஓகே, களி வந்து ரெடி பண்ணியாச்சு. ஹாட் பாக்ஸ்லேயும் வந்து போட்டு வச்சுருக்கேன், எக்ஸ்ட்ராவாக வந்துருச்சு. ஓகேவா? இப்போ நாம் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து மாங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை மாங்காய் போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ வாங்க குழம்பு எப்படி கொதிச்சிருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு, சுடுது. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்மளோட மீன் குழம்பு நல்லா சூப்பராக திக்காக கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை இதில் சேர்த்துக்கலாம். ஓகே, நான் வந்து ஒரு ஆஃப் மாங்காய் போல் கட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஓகே, சேர்த்துட்டு ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் வந்து மீன் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் வந்து நான் மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ நம்மளோட மாங்காய்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வெந்துட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சு போட்டு. இப்போ வந்து நல்லா கழுவி வச்சிருக்கிற மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கிலோ மீன் எடுக்கிறேன். ஓகே, நாம் அப்படியே மீன் சேர்த்துக்கலாம். ஓகேவா? மீன் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இறக்கிக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம், சரிங்களா? அந்த மீன் எல்லாமே வந்து அந்த குழம்புக்குள்ளே வந்து முங்குற அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதை அப்படியே வந்து நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். அப்படியே மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட மீன் குழம்பு கம்ப்ளீட் ஆயிடும். ஓகேவா?
மம்மி பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் என் ஹோம்ஒர்க் நானே பண்ணிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் டைமா? அப்போ இதுக்கு முன்னாடிலாம் யார் பண்ணா? நீங்கள் தான் பண்ணீங்க. பட்டர்ஃப்ளை பண்ணியிருக்கா. பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை சூப்பராக இருக்கு.
இருங்க இருங்க, உங்களுக்கு பிங்க் கலர் தெரியாது, ஆனால் லைட்டாக தெரியும்.
ஓஹோ, பிங்க் கலரு நல்லா இருக்கா பட்டர்ஃப்ளை அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ம், வெரி குட். ஹோம்ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சா? ம், போங்க, சீக்கிரமாக எடுத்து வச்சுட்டு வாங்க எல்லாத்தையும் நீட்டாக. அதுக்குள்ளே மீன் குழம்பு ரெடி ஆகிடும், சாப்பிடலாம். ஸோ ஒரு 5 நிமிஷம் வந்து குழம்பு கொதிக்கட்டும். ம், சூப்பராக இருக்கு. குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். ஓகே, நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டடன் டடன் டடன், வாவ், <laughs> ரொம்ப சூப்பராக நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
நல்லா வாசனை தூக்குது.
வாசனை தூக்குதான், வாங்க.
ரெடியா?
Ready ready. So நம்மளோட ராகி பால் களி ரெடி ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
அப்புறம் மீன் குழம்பு நல்ல கம கமக்க
மீன் குழம்பு.
மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
அப்பப்பா
அப்பப்பா. ஸோ நாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்தது சின்ன மேடம்க்கு ராகி பால். இதுக்கப்புறம் சுடுதுன்னா சுடத்தானே செய்யும்.
சூடுது.
மேடம் எப்படி இருக்கு மீன் குழம்பு களி?
சூப்பரா இருக்கு.
ம்,
ஃபேண்டாஸ்டிக்.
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 ஐயையோ,
உங்களுக்கு வேணுமா? சாப்பிடுங்க.
வேணாம் வேணாம், நீங்க சாப்பிடுங்க. வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க.
சரி சரி, எங்க ஆயா செய்யற மாதிரி தான் இருக்கு.
ம்,
அதானா உங்க அம்மா செய்யற மாதிரி.
ஓஹோ, எங்க அம்மா. ம், ஓகே ஓகே, சாப்பிடுங்க.
மாங்காய்
ம், மேங்கோ, வாவ். ஸோ எனக்கும் நாக்கில் எச்சி வருது. வாங்க, நானும் சாப்பிட போறேன்.
இருக்குது. நீங்க சமைச்சது
சாப்பிட்டு பார்க்குறேன். ம், நீங்க சொன்னீங்கல்ல ஃபேண்டாஸ்டிக்னு, வேற லெவல், செம்ம டேஸ்ட் உண்மையிலேயே.
வசிட்டா என்ன நினச்சிக்கினுங்க?
என்ன நினச்சிக்கினீங்க? உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. ஓகே, ஸோ நாங்கள் வந்து ஃபேமிலியோட மீன் குழம்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், மண் சட்டி மீன் குழம்பு. ஸோ நீங்கள் எல்லாரும் கூட உங்கள் ஃபேமிலியோட ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சு இந்த சண்டேவை என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறதுக்கு ஓடோடி வரோம். இப்போ நாங்கள் கிளம்புறோம். ஓகேங்களா? பாய், டாட்டா.
பாய், டாடா.